இலங்கையில் தமிழர்கள் வாழும் பிரதேசங்களில் முருக வழிபாடு முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் தொண்டமனார் தொடக்கம் கதிர்காமம் வரை கடற்கரையோரமாக இருக்கும் முருகன் ஆலயங்களில் தரித்து தரிசனம் செய்தே வருடாந்தம் வைகாசி முதல் ஆடி வரை கதிர்காம பாத யாத்திரை இடம்பெற்று வருகிறது. இருபத்தி ஒரு ஆண்டுகளாக உகந்தையிலிருந்து கதிர்காமத்திற்கு பாத யாத்திரை சென்ற பக்தர் ஒருவரின் அனுபவங்களை இப்பதிவில் பகிர்ந்து கொள்கிறோம். தொண்டமனாறு தொடக்கம் கதிர்காமம் வரை எண்ணூற்றி பதினைந்து கிலோமீட்டர் ஐம்பத்தி ஐந்து நாட்களில் தொண்ணூற்றி எட்டு ஆலயங்களை தரிசித்து பக்தர்கள் பாத யாத்திரையாக கதிர்காமத்தை சென்றடைகின்றனர். வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காமம் முருகன் ஆலய ஆடிவேல் விழாவினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்திலிருந்து வருடாந்தம் கதிர்காமம் நோக்கி இலங்கையின் மிக நீண்ட பாத யாத்திரை தவத்திரு நாகாசி கணபதி கதிர்வேலு திருநீற்று சித்தர் தலைமையில் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்திலிருந்து வருடாந்தம் நடைபெற்று வருகிறது. வடக்கு, கிழக்கு, ஊவா ஆகிய மூன்று மாகாணங்களையும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மொனராகலை ஆகிய ஏழு மாவட்டங்களையும் இணைத்து ஐம்பத்தி ஐந்து நாட்களில் தொண்ணூற்றி எட்டு ஆலயங்களை தரிசித்து எண்ணூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை நடந்து கடக்கும் இப்புனித யாத்திரை இலங்கையில் மிக மிக நீண்ட தூர பாத யாத்திரையாக கருதப்படுகிறது. உகந்தையிலிருந்து முருகப்பெருமான் கதிர்காமத்தை சென்றடைந்ததாக ஐதீக கதைகள் உண்டு. அதனால்தான் இலங்கையிலுள்ள ஆலயங்களில் கதிர்காமம் சிறப்பு பெறுகிறது. இந்த ஐதீக நம்பிக்கையின் அடிப்படையிலேயே கதிர்காம பாத யாத்திரையும் இடம்பெறுகிறது. உலகில் நெடுந்தூர பாத யாத்திரை இதுவே என்ற வரலாற்று பதிவாகவும் கதிர்காம பாத யாத்திரை அமைகிறது. வைகாசி மாதத்தில் ஆரம்பமாகும் இப்பாத யாத்திரை ஆடி பூரணை தீர்த்தோற்சவத்திற்கு முன்னர் கதிர்காமத்தை சென்றடைகிறது. செல்வச்சந்நிதியிலிருந்து புறப்படும் இக்குழு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தை சென்றடையும். அங்கு நடைபெறும் பொங்கல் பூஜையை அடுத்து தென்னமரவாடி திருகோணமலையூடாக வெருகல் முருகன் ஆலயத்தை சென்றடையும். அங்கிருந்து புறப்படும் பாத யாத்திரை குழுவினர் சித்தாண்டி முருகன் ஆலயம், மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயம், கல்லடி திருச்செந்தூர் முருகன் ஆலயம், களுதாவளை பிள்ளையார் கோவில், காரைதீவு கண்ணகியம்மன் ஆலயம், திருக்கோயில் சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம், சங்கமன் கண்டி பிள்ளையார் கோவில், கோமாரி முருகன் கோயில், பொத்துவில் பிள்ளையார் கோவில்,
பாணமை பிள்ளையார் கோவில்.
சன்னியாசி மடம் உட்பட தொண்ணூற்றி எட்டு ஆலயங்களை தரிசித்தே உகந்தை முருகன் ஆலயத்தை சென்றடைகின்றனர்.
பெரும்பாலான கிழக்கு மாகாண மக்கள் உகந்தை முருகன் ஆலயத்திலிருந்தே பாத யாத்திரையை ஆரம்பிக்கின்றனர். முருகப்பெருமானின் வழித்தடங்கள். முருகன் முதன் முதலில் உகந்தையில் கால் பதித்து காட்டு வழியாக சென்றடைந்து மாணிக்க கங்கையில் நீராடி செல்வ கதிர்காமத்தை சென்றடைந்ததாகவும், பின்னர் கதிர்காமம் சென்றடைந்து அங்கிருந்து ஏழுமலைக்கு சென்று தரிசித்ததாகவும் ஐதீகம் கூறுகின்றது. இதனால்தான் கிழக்கு மாகாண முருக பக்தர்கள் உகந்தையிலிருந்து முருகன் சென்ற பாதையில் சென்று மாணிக்க கங்கையில் நீராடி செல்வ கதிர்காமத்திற்கும் கதிர்காமத்திற்கும் ஏழுமலைக்கும் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். உகந்தையிலிருந்து கதிர்காமம் வரையான பாதை மக்கள் நடமாட்டமற்ற காட்டு வழியாகும். வன விலங்கு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள காட்டுப்பகுதியாகும். யானைகள் மற்றும் காட்டு மிருகங்கள் நிறைந்த பகுதியாகும். கதிர்காம யாத்திரை காலத்தில் மட்டும்
எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் திறந்துவிடப்படுகிறது.
ஆறுகளையும் சகதிகளையும் கடந்தே பக்தர்கள் செல்வர். உகந்தையிலிருந்து பக்தர்கள் ஆறு இடங்களில் தங்கிச் செல்வர். காட்டுப்பகுதியில் பக்தர்கள் தங்குமிடங்கள். முதலாவது வாகுரவெட்டை. சூரனுடன் போர் நடந்தபோது மலைகள் உடைந்து சிறு துண்டுகள் இந்த இடத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இங்கு மூன்று இராட்சத கற்களும் சுற்றுவட்டாரத்தில் காணப்படுகிறது. இது நடுகல் வழிபாட்டிற்குரிய இடம். கருப்புசாமி என்ற தெய்வ வழிபாட்டிற்குரிய இடமாக இது காணப்படுகிறது. இரண்டாவது குமுக்கனாறு. யால வனவிலங்குகள் சரணாலயத்தின் மத்தியில் மிக பண்டைய காலத்தில் முருகனுக்காக உருவான திறந்தவெளி மரக்கோயில் இங்கு உள்ளது. இங்குதான் முருகப்பெருமான் ஆதியில் தவமிருந்து சக்திகளை பெற்றதாக ஐதீக கதைகள் சொல்லுகிறது. இங்கு விசேடமாக ஏழு கிணறுகளும் பெரிய புளிய மரமும் உண்டு. குமுக்கனாற்றை அண்டிய பக்தர்கள் தங்கும் காட்டுப்பகுதியில் காணப்படுகிறது. இங்குள்ள நீர் உவப்புத்தன்மை வாய்ந்தது. சிவன்மண் என்ற இடத்தில் உப்பாறாக ஊற்றெடுக்கிறது. இங்கு வைரவர் கோயில் ஒன்று உண்டு. யாலவன பகுதி இது தியானம் செய்வதற்குரிய இடம். ஒல்லாந்தர் காலத்தில் இங்கிருந்து பெரிய ஆலயம் தகர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் எச்சங்கள் இன்றும் காணப்படுகிறது. அங்கிருந்த வேடர்கள் மூலஸ்தானத்தில் இருந்த நாகசக்தியை பாதுகாத்து பூஜை செய்து வந்தனர். இங்கு நாகசக்தி தான் வணக்கத்திற்குரிய தெய்வம். ஐந்தாவது வள்ளி மணலாறு.
வள்ளி முருகன் திருமணத்தை முன்வைத்து வழிபாடுகள் இடம்பெறும். இங்கு ஜலசக்திக்கு சிறு கோயில் உண்டு. ஆறாவது கதிர்காமம். இங்கு பக்தர்கள் பாத யாத்திரையை நிறைவு செய்வர். பக்தர்கள் வனப்பகுதியில் நுழையும் போது, வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் போதும் அதிகாரிகளால் கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. கடந்த ஆண்டு நாற்பத்தேழாயிரம் பக்தர்கள் பாத யாத்திரை சென்றதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். முருகன் கதிர்காமத்தில் சூரசம்காரத்தை முடித்த பின் தனது தங்க வேலை எறிந்ததாகவும் அந்த வேல் ஓர் புளிய மரத்தில் வீழ்ந்ததாகவும் அப்புளிய மரத்தின் கீழ் ஆதிவேடர்கள் முருகனின் வேலை வைத்து வழிபட்டு வந்துள்ளனர். உகந்தை, கதிர்காமம் ஆகிய ஆலயங்களில் ஒரே காலகட்டத்தில் உற்சவம் நடைபெறுவதனால் அநேகமானோர் உகந்தை முருகன் ஆலயத்தை தரிசித்துவிட்டு கதிர்காமம் நோக்கி செல்கின்றனர். காட்டுப்பாதை திறத்தல், மூடுதல் என்பவற்றில் உகந்தை ஆலய நிர்வாகமும் வனத்துறை திணைக்களமும் அதிகாரம் செலுத்துகின்றன. சாலவன பகுதியில் கபிலவன முருகன் கோயில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இந்த சக்தி வாய்ந்த கோயிலுக்கு செல்ல பன்னிரண்டு சிற்றூர்களை கடந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் உழவு இயந்திர வண்டியில் மிக கடினமாக பயணம் செய்தே வனத்தை அடைய முடியும். ஆதியில் கதிர்காமத்தில் போகர் பெருமான் வைத்து பூஜை செய்து காணாமல் போன நவாக்சரி யந்திரம் நவபாசன வேல் இங்குதான் இருப்பதாக பலரால் நம்பப்படுகிறது. இந்த இடத்தை இன்றும் ஆதி கதிர்காமம் என்றே பழைய சிங்கள நூல்கள், மகாவம்ச நூல்களில் குறிப்பிட்டுள்ளனர். இங்கு முருகப்பெருமான் தனது ஒளித்தேகத்தோடு கபில முனிவருக்கு காட்சி கொடுத்ததால் தான் இந்த வனத்திற்கு கபிலவனம் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. கதிர்காம முருகன் ஆலயத்தின் வரலாறு. கதிர்காம முருகன் ஆலயம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்ட வரலாற்றை கொண்டது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் எல்லாளனுடனான போரில் துட்டகைமுனு இக்கோயிலில் நேர்த்திக்கடன் வைத்ததாகவும் போரில் வென்ற பின்னர் இக்கோயிலில் நேர்த்திக்கடனை நிறைவேற்றியதாகவும் மகாவம்ச நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாவம்ச நூலில் குறிப்புகள் உள்ளன. அதேவேளை இக்கோயிலின் வரலாறும் அதற்கு முன்னதாக நீண்ட வரலாற்றை கொண்டதாக கூறப்படுகிறது. ஏழு மலைகளில் ஒன்றின் மீது கதிர்காமக்கந்தன் காட்சி கொடுத்ததன் ஞாபகார்த்தமாகவும் மாணிக்க கங்கையின் இடது கரையோரத்தில் வள்ளியை மணம் புரிந்ததை குறிக்கும் முகமாகவும் கதிர்காம கோயில் கட்டப்பட்டது. செல்ல கதிர்காமம், பெரிய கதிர்காமம், ஏழுமலை என மூன்று இடங்களில் முருகன் ஆலயங்கள் உள்ள போதிலும் பெரிய கதிர்காமமே முக்கியத்துவம் பெறுகிறது. பிரசித்தி பெற்ற கதிர்காம வருடாந்த பெருவிழாவின் போது தாமிரத்திலோ தங்கத்தட்டிலோ எழுதப்பட்ட பரம ரகசியமான மந்திர சக்தி வாய்ந்த யந்திரத்தை கொண்ட பெண்துகிலால் மூடிய பேழையை யானையை சுமந்து ஊர்வலம் வரும். வருடாந்த பெருவிழா தீர்த்த திருவிழாவுடன் முடிவுறும். வனசாஸ்திரத்தையொட்டி மிக நுண்ணிய முறையில் கணிக்கப்பட்ட பூரணையன்று கந்தன் தீர்த்தமாடுவான்.
மாணிக்க கங்கை ஆற்றின் நீர்ப்பரப்பில் பூஜையில் வைக்கப்பட்ட வாளினால் வட்டமிட்டு தண்ணீரை பூசகர் வெட்டுவார். ஆடி திருவிழா ஆடி அமாவாசையில் தொடங்கி முழு நிலவு முடிய நடைபெறும். இதேபோன்றே கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் தீபத் திருவிழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அருணகிரிநாதர் இத்தலத்தினை வணங்கி வழிபட்டு இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட திருப்புகழ் மாலைகளை பாடியுள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காம முருகன் ஆலய வருடாந்த ஆடிவேல் விழா உற்சவத்திற்காக காட்டுவழி பாதை இன்னும் காட்டுவழி பாதை வருகின்ற இருபதாம் திகதி திறக்கப்பட உள்ளது. அப்பாதையில் பயணிக்கவிருக்கும் பாத யாத்திரைகளுக்கான விழிப்புணர்வூட்டும் தகவல் ஒன்றினையும் பகிர்ந்து கொள்ளுகிறோம். வருடாந்தம் சுமார் நாற்பதாயிரம் அடியார்கள் இப்பாதையில் பயணிப்பதுண்டு. எதிர்வரும் இருபதாம் திகதி காலை ஐந்து முப்பது மணியளவில் உகந்தைமலை குமண சரணாலய நுழைவாயிலில் காட்டுப்பாதை திறக்கப்படும். காட்டுப்பாதை திறப்பதற்கு இன்னும் பன்னிரண்டு தினங்கள் இருக்கையில் அப்பாதையெங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. தொண்டு நிறுவனங்கள் அப்பாதையின் இன்றைய நிலை பற்றி அறிவித்துள்ளது. கதிர்காம பாத யாத்ரீகர்கள் தங்கும் முதலாவது இடைத்தங்கல் பிரதேசமான வாகுரவெட்டை பகுதியில் கடந்த நாட்களில் பெய்த மழை காரணமாக பெரும்பாலான இடங்களில் வெள்ளம் தேங்கி நிற்கின்றது. வழக்கமாக முதலில் வாகுரவெட்டையில் கடக்கும் வெட்டையை கடந்த பின் யாத்ரீகர்கள் சிரமமின்றி தங்கள் இடைத்தங்கல் பிரதேசங்களை அடைவர். ஆனால் இம்முறை அப்பகுதி முழுவதும் தண்ணீர் நிறைந்து நடந்து செல்லவே முடியாத அளவுக்கு காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இம்முறை யாத்ரீகர்கள் வனலாகா வாகனங்கள் செல்லும் பாதையினூடாகவே செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது பாத யாத்ரீகர்கள் இரவில் தங்குவதற்கான இடவசதி பற்றியும் சிந்திக்க வேண்டியுள்ளது. இரவில் உறங்கும் இடமெல்லாம் வெள்ளம் தேங்கி நிற்கிறது. மேலும் குமுக்கனாற்றின் ஓட்டமும் கடந்த வாரங்களில் கணிசமாக அதிகரித்து காணப்படுகிறது. ஆனால் தற்போது முகத்துவாரமூடாக நீர்வழிந்தோடுவதாகவும் சில நாட்களில் நீரோட்டமும் குறையக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக அறியக்கூடியதாக உள்ளது. இதேவேளையில் வனவிலங்குகளின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. முக்கியமாக சிறுத்தைகளின் பெருக்கமும் நடமாட்டமும் அதிகமாக காணப்படுகின்றமை முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. ஆனால் இவை மனித நடமாட்டத்திற்கு இசைவாக்கமடைந்துள்ளதாகவும் வனவிலங்கு அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். எவ்வாறாயினும் எமது உயிரையும் எமது குடும்பத்தினரின் உயிரையும் பாதுகாக்க வேண்டியது எம்முடைய கடமையுமாகும். குறிப்பாக இரவு நேரங்களில் மற்றும் அதிகாலை வேளைகளில் காட்டு வழிகளில் நடமாடுவதை கூடுதல் கவனத்துடன் கையாள வேண்டும் என்று தொண்டர் அமைப்புகள் கேட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் பாத யாத்திரையில் கலந்து கொள்பவர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும்.